بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலவாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா வ ஹபீபினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹில் அப்ரார் வ அஸ்ஹாபிஹில் அஹ்யார் வ அஸ்வாஜிஹி த்தய்யிபாத்தி தாஹிராத் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஊசிக்கும் இபாதல்லாஹ் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் மௌலானா அலியுல் அஸீம். وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما بعثت ليتمم لصالح الأخلاق أو كما قال عليه الصلاة والسلام. வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசித்தவனாக, உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய திருப்தியோடு வாழ்ந்து அவனுடைய பொருத்தத்தோடு மரணிக்கின்ற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தோடும் பூரண சுகத்தோடும் வாழக்கூடிய நசீபை தந்து அருள் புரிவானாக. அல்லாஹ் நம்மையும் குடும்பத்தார்களையும் நல்லோர் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் தொடக்கம் முதல் நாடெங்கிலும் உலகெங்கிலும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், சரித்திரங்கள் குறித்து அணு அணுவாக அலசி ஆராய்ந்து பேசக்கூடிய ஒரு நிலைப்பாடை நாம் கண்டு வருகிறோம். குக்கிராமங்களிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரித்திரம் குறித்து பல்வேறு கோணத்தில் பல்வேறு தலைப்புகளில் அன்னாருடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நாம் கண்டு வருகிறோம். அந்த வரிசையில், அந்த தொடரில் பண்ருட்டி மாநகரத்தில் இப்பொழுது சிறப்பு வாய்ந்த இம்மாபெரும் மீலாது விழா சிறப்பாக துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இதை கபூல் செய்தருள் புரிவானாக. இதற்காக எல்லா வகையிலும் உதவி செய்த, உறுதுணையாக இருந்த, பொருளாதாரத்தாலும் உடலாலும் ஒத்துழைப்பு கொடுத்த இங்கே வந்திருக்கின்ற நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிறைந்த நற்கூலியையும் ஆஃபியத்தையும் நிறைவாக தந்து அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு ஒரு சில வார்த்தைகள் நம்மோடு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உலகம் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு குறித்து பேசப்படுகிறது. ஒரு பக்கம் அறிவியல் துறை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் குறித்தும் அவர்களுடைய வாழ்க்கை குறித்தும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதர் உலகத்தில் வாழ்ந்தவரா இந்த முகமது நபி என்று விரல் வைத்து ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குறித்து ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள். ஆம் பெருமக்களே, உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாறு என்பது அது அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாறு, ஆச்சரியமான வாழ்க்கை வரலாறு. 63 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை என்பது எந்த இடத்திலும் எந்த துறையிலும் எந்த நிலையிலும் குறை காணப்படாது, கரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு உன்னதமான உயர்வான சுத்தமான ஒரு வாழ்க்கை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. அறியாமையில் இருந்த மக்களை, அறியாமையின் உச்சத்தில் இருந்த மக்களை கல்வியின் உச்சத்திற்கு கொண்டு சென்றவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் ஆளச் சொல்லி தந்திருப்பார்கள். இந்த உலகத்திலே எப்படி ஆள வேண்டும் என்று ஆளுகின்ற அந்த நிலையை சொல்லி தந்தவர்கள் உண்டு. ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை வழிமுறையை வாழச் சொல்லி தந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி இருந்த மக்களை, எப்படி இந்த ஒரு சமூகத்தை ஒரு அழகான சமூகமாக இந்த உலகத்திற்கு உருவாக்கி தந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த நிலையிலும் எந்த கட்டத்திலும் எந்த நேரத்திலும் மற்றவர்களுடைய உணர்வுகளை மதிக்க கற்றுத் தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாருடைய உரிமையும் கையில் எடுத்துக்கொள்ளாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருடைய உரிமைகளை கையில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நான் உலகத்திற்கே நபியாக இருந்தாலும் கூட ஈருலகத்திற்கும் தலைவர் என்ற உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்து இருந்தாலும் கூட மற்றவர்களுடைய உரிமையில் நான் ஒருபோதும் தலையிட மாட்டேன் என்ற உறுதியான கொள்கையில் வாழ்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒன்று தெரியுமா? வஹஷி என்ற ஒரு நபித்தோழர் சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கடுமையான முறையிலே கொடூரமான முறையிலே கொன்ற ஒரு மனிதர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வஹஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அந்த வஹஷி வருகின்ற பொழுது வஹஷி அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹஷியே வஹஷியே, எனக்கு முன்னால் நீ அதிகமாக வர வேண்டாம் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் உன்னை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நினைவு என்னுடைய உள்ளத்திலே ஏற்படுகிறது, ஒரு சின்ன வருத்தம் ஏற்படுகிறது. எனவே நான் வருத்தப்பட்டால் இறைவனும் வருத்தப்படுவான், இறைவன் வருத்தப்பட்டான் என்று சொன்னால் அது உனக்கு நன்மையானதாக இருக்காது என்று வஹஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இங்கேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரும் கஷ்டப்பட்டு விடக்கூடாது, நோவினைப்பட்டு விடக்கூடாது என்பதில் எந்த அளவிற்கு கவனத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பெருமக்களே, அதே போல எல்லோருடைய உணர்வுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள். யாருடைய உரிமையிலும் அவர்கள் தலையிட்டதில்லை. வரலாறிலே ஒரு செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹஜ்ஜத்துல் விதானுடைய அந்த ஹஜ்ஜை முடித்துவிட்டு அரஃபா மைதானத்திலே லட்சக்கணக்கான தோழர்கள் கூடுமி இருக்கின்ற அந்த பிரமாண்டமான அந்த சபைக்கு மத்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையினுடைய தொடரில் ஐயு யௌமின் ஹாதா, இன்றைய தினம் என்ன நாள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஐயோ பலதின் ஹாதா, இந்த இடம் இந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் என்று உங்களுக்கு தெரியுமா என்ற சில கேள்விகள். எப்பொழுதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டால் அதற்குண்டான பதில் தெரிந்திருந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சஹாபியாக இருந்தாலும் உடனே அதற்கு பதில் சொல்ல மாட்டார்கள். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நிமித்தமாக பதில் சொல்ல மாட்டார்கள். அல்லாஹு அஅலம் வ ரசூலுஹு, அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் அறிவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் பதில் சொன்னார்கள். இந்த இடம், இந்த மக்கமா நகரம், இந்த ஊர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ, இன்றைய நாள் இந்த அரஃபாவுடைய நாள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ, இதை விட அதிகமான சிறப்பு வாய்ந்தது, இதை விட அதிகமாக நம்மளுடைய கவனத்தில் எடுத்துக்கொள்வது மற்றவர்களுடைய மான மரியாதையை காப்பதில் இருக்கிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி என்றால் யாருடைய மானத்தையும் யாருடைய உரிமையும் நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதைத்தான் இந்த உரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். சையதுனா பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சையதுனா முகைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருவரும் அடிமைகள், கணவன் மனைவி அடிமைகள், உரிமை விடப்படுகிறார்கள். அடிமையாக இருந்து கணவன் மனைவியாக இருந்தாலும் உரிமை விடப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் விரும்பினால் இருவரும் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழலாம். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே அந்த பிரிந்து செல்கின்ற ஒரு சலுகை மார்க்கத்திலே உண்டு, ஒரு நியதி மார்க்கத்திலே உண்டு. இப்பொழுது அடிமையாக இருந்த முகீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த தம்பதிகள் உரிமை விட்ட பின்னால் இப்பொழுது பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த முகீஸோடு வாழ நான் விரும்பவில்லை, அவர்களிடத்திலிருந்து நான் பிரிந்து செல்கிறேன் என்ற முடிவு எடுக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவனத்திற்கு இந்த செய்தி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கவனத்திலே வருகிறது. பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். பரீராவே, முகீஸ் ரொம்ப அழகான மனிதர், நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர், அருமையான மனிதர், பண்பானவர், பாசமுள்ள உள்ளவர் தான் முகீஸ் என்பவர். அவருக்கும் உங்களுக்கும் ஒரு குழந்தை கூட இருக்கிறது என்று முகீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி பரீரா அவரிடத்திலே பேசி நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழலாமே என்ற ஒரு உபதேசத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைக்கிறார்கள். செய்தத்தினா பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், தஅமுருனி யா ரசூலல்லாஹ், இது எனக்கு நீங்கள் இடுகின்ற கட்டளையா என்று கேட்கிறார். பாருங்கள் வார்த்தையை, நீங்கள் எங்களுக்கு இடுகின்ற கட்டளையா என்று கேட்கிறார்கள். கட்டளை என்று சொன்னால், உத்தரவு என்று சொன்னால் அந்த உத்தரவுக்கு நான் கட்டுப்படுகிறேன். இல்லை, உபதேசம் என்றால் லா ஹாஜத லீ ஃபீ, அவரிடத்தில் எனக்கு எந்த தேவையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால், நான் தலைவன், ஈருலகத்திற்கும் தலைவன், நான் சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கலாம். ஆனால் அந்த பெண்மணி நீங்கள் உத்தரவிடுகிறீர்களா என்று கேட்டும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உத்தரவு தான் என்று சொல்லவில்லை. மாறாக அவருடைய உரிமைக்கு அது அவர்களுடைய உணர்வை மதித்தார்கள். அவர்கள் அது அவர்களுடைய உரிமை, சேர்ந்து வாழ்வதும் பிரிந்து வாழ்வதும் அது அவர்களுடைய உரிமை என்பதை அவர்கள் உரிமையிலே தலையிடாமல் அவர்கள் அமைதியாக வந்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் காணுகிறோம் என்று சொன்னால், இதுதான் நமது நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை குறித்துத்தான், அவர்களுடைய சரித்திரங்கள் குறித்தான் மீலாது விழாக்கள் வாயிலாக எத்தனை செய்திகளை நாம் கேட்கிறோம், எவ்வளவு வரலாறுகளை நமக்கு தெரிகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இத்தகைய உயர்வான உன்னதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரனான நமது நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி காலம் பூராவும் நம் ஆயுள் பூராவும் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவதற்கும் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கும் அதை கேட்பதற்குண்டான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா.